Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். எண்ணாகம புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 30வது வசனம், நாம் அதை எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம் என்றான். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை யாருடைய வாயிலிருந்து வந்தது என்றால் காலேபினுடைய வாயிலிருந்து வந்தது. காலேப் இவ்விதமாய் சொல்லுகிறான், நாம் அந்த பட்டணத்தை அல்லது நாம் அந்த தேசத்தை எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம். பாருங்களேன், கானான் தேசத்தை வேவு பார்த்து கொண்டு திரும்பி வந்த எல்லோருமே சொன்ன வார்த்தை என்னவென்றால், நம்மால முடியாது. அந்த கானான் தேசத்திற்குள் இருக்கிற எதிரிகள் அல்லது கானான் தேசத்திற்குள் இருக்கிற அந்த சத்துருக்கள் திரளாயிருக்கிறார்கள், நம்மால் அவர்களை எதிர்த்து நிற்க முடியாது, நாம் அவர்களுக்கு முன்பதாக ஒரு வெட்டுக்கிளிகளைப் போல் இருக்கிறோம் என்று பாருங்களேன், மோசேயால் அனுப்பப்பட்டவர்கள் எல்லோருமே பேட் ரிப்போர்ட்டை, நெகட்டிவான வார்த்தைகளை கொடுக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு மனுஷன் காலேப் என்ன வார்த்தை சொல்லுகிறான் தெரியுமா? காலேப் சொன்ன வார்த்தை, நாம் அதை எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம். இன்றைக்கு நம்முடைய வாயிலிருந்து இந்த வார்த்தை வர வேண்டும். என்ன வார்த்தை? என்னால் இது முடியும், நான் இதை செய்து முடிக்க கர்த்தர் எனக்கு உதவி செய்வார். ஒருவேளை இது படிப்பாக இருக்கலாம், அல்லது வேலையில் சில முக்கியமான ப்ராஜெக்டாக இருக்கலாம், அல்லது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த சவால்கள் ஏதாவது ஒரு காரியத்தை நீங்கள் சந்திக்கிறதா இருக்கலாம். நீங்கள் விசுவாசத்தோடு சொல்லணும், நான் ஆராதிக்கிற தேவன் வல்லமை உள்ளவர், அவர் எனக்கு உதவி செய்வார், இதை எளிதாய் ஜெயிக்க கர்த்தர் எனக்கு பலன் தருவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த காலேப்பினுடைய அந்த வார்த்தை அல்லது அந்த விசுவாசம் நமக்குள் அதிகமாய் தேவை. காலேப்பும் யோசுவாவையும் தவிர மற்ற அனைவரும் நெகட்டிவான வார்த்தைகளை பேசினாங்க. ஆனால் இன்றைக்கு நம்முடைய வாயிலிருந்து இந்த வார்த்தை வரட்டும், நிச்சயமாய் நான் ஜெயிப்பேன். காலேப்பின் மேலே தேவ ஆவி இருந்ததுனால தான் அவன் விசுவாசத்தோடு சொல்கிறான், அந்த பேட் ரிப்போர்ட்டை நம்பாதீங்க, நம்மால் அது செய்ய முடியும், நாம் அதை ஜெயிக்க முடியும். ஏன் ஜெயிக்க முடியும்? காலேப்பினுடைய பார்வை வேற, மற்றவருடைய பார்வை வேற. மற்றவருடைய பார்வை மாம்சத்தின் பார்வை, காலேப்பினுடைய பார்வை ஆவிக்குரிய பார்வை. அதனால தான் அவர் சொல்கிறாரு, எளிதாய் ஜெயிக்கலாம். இந்த நாளில் உங்கள்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், உன்னால் முடியும், கிறிஸ்து உன்னோடு கூட இருக்கிறபடியினால் இதை ஜெயிக்க முடியும், சவால்களை ஜெயித்து காட்ட முடியும், நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஜெயமுள்ள வாழ்க்கையை வாழ முடியும்னு சொல்லி சொல்லி பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்துக்குள்ளே நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.